வணக்கம். விவேகானந்தர் ஹெல்த் is wealth என்றார். ஆரோக்கிய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக உள்ள ஆரோக்கிய வித்யா சேனலுக்கு தங்களை வரவேற்கிறோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் எலுமிச்சம்பழத்தின் மருத்துவ குணங்களை பற்றி பேசுவோம். பல கோயில்களில் சாமிக்கு எலுமிச்சம்பழ மாலை போடுகிறோம். சமூகத்தில் உள்ள சில பெரிய மனிதர்களை பார்க்கும்போது எலுமிச்சம்பழம் கொடுத்து அவர்களை வணங்குகிறோம். இதை தவிர எலுமிச்சம்பழம் அநேக மருத்துவ குணங்கள் கொண்டது. சித்த வைத்தியத்தில் பழச்சாறு என்றாலே எலுமிச்சம்பழத்தை குறிக்கும். அநேக மருந்துகளை இதன் சாற்றால் அரைத்து மருந்து செய்வதுண்டு. இன்று எலுமிச்சையின் சில எளிய மருத்துவ குணங்களை பார்ப்போம். ஜீரணம். உணவுக்கு பின் ஒரு டம்ளர் நீரில் அரை மூடி எலுமிச்சம்பழ சாற்றை பிழிந்து உண்டால் உண்ட உணவு நன்கு ஜீரணமாகும். இதை மோருடனும் சாப்பிடலாம். உப்பு சர்க்கரை எதுவும் தேவையில்லை. பற்பொடி. சாறு பிழிந்த பின் மேல் தோலை நன்கு காய வைத்து இடித்து தூளாக்கி வஸ்திரகாயம் செய்து உப்பு சேர்த்து காலையில் பற்பொடியாக உபயோகிக்கலாம். இதனால் பற்கள் பளிச்சிடும், வாய் துர்நாற்றம் நீங்கும். அன்பர்களுக்கு முன்பு உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா என விளம்பரம் வந்தது ஞாபகம் இருக்கும். வயிற்றுக்கு காலையிலும் மாலையிலும் ஒரு டம்ளர் நீரில் எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சர்க்கரை அல்லது உப்பு சேர்த்து பருகினால் பித்தம் தணியும். சில துளி இஞ்சி சாற்றையும் சேர்த்து கொண்டால் மிகவும் பயனளிக்கும். தொண்டையில் மார்பில் கபக்கட்டு. ஒரு டம்ளர் வெந்நீரில் அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிந்து ஒரு தேக்கரண்டி தேனையும் சேர்த்து பருகினால் தொண்டையில் உள்ள கபம் வெளிவரும். ஆஸ்துமா நோயாளிகள் தேவையானால் நான்கு மணிக்கு ஒரு தரம் செய்யலாம். மூச்சு திணறல் சற்று குறையும். வாய்ப்புண். நீரும் எலுமிச்சம்பழ சாறும் சமமாக கலந்து கொப்பளித்தால் வாய்ப்புண் ஈறுப்புண் நீங்கும். தலைவலி நீங்க அரை மூடி எலுமிச்சம்பழத்தை நெற்றியிலும் பொட்டிலும் தடவும். உபாதை அதிகமாக இருந்தால் தேயிலை டீ செய்து பால் இல்லாமல் சில துளி எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து சாப்பிடவும். அல்லது கெட்டியாக ஃபில்டர் காஃபியை பால் இல்லாமல் சுட சுட குடிக்கவும். பொடுகு. தலையில் அரை மூடி எலுமிச்சையை நன்றாய் தேய்த்து இருபது முப்பது நிமிடம் கழித்து தலையை கழுவிவிடவும். அலர்ஜி போல் ஏதாவது இருந்தால் சற்று நீரை கலந்து தடவவும். இது பிரச்சனை என்றால் தலை முழுகும் போது சாற்றில் நீரை கலந்து கடைசியாக தலையை கழுவவும். தேனி தேள் கொட்டு. தேனி கொட்டிய முள்ளை நீக்கிவிடவும். அதன் பின் எலுமிச்சையை பத்து நிமிடம் வரை தேய்க்கவும். காக்காவலி. அரை மூடிய எலுமிச்சம்பழ சாறு, அரை டம்ளர் வெந்நீர், சிறிது உப்பும் சர்க்கரையும் சேர்த்து நாற்பத்தெட்டு நாட்கள் குடிக்கவும். வலிப்பு தீரும். கஞ்சா குடி நீக்கவும். மலச்சிக்கல் இருந்தால் அதை சரி செய்து அதன் பின் இதை ஆரம்பிக்கவும்.
கபக்கட்டு. கபம் அதிகமாகி பிரச்சனை கட்டுப்படாமல் இருந்தால் ஒரு நாட்டு கருங்கோழியின் முட்டை ஓட்டை எலுமிச்சம்பழ சாறு விட்டு நன்கு அரைத்து இஞ்சி சாறு கலந்து சாப்பிடவும். இதுபோல் இன்னும் பல்வேறு காணொளிகளை காண கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும், நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்யவும், விமர்சனம் போடவும், நண்பர்களுடன் பகிரவும், லைக் பட்டனை அழுத்தவும். நன்றி.